My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லாவிட்டாலும் அனைத்து விவகாரங்களிலும் பாஜகவிற்கு ஆதரவளித்து வந்த பிஜு ஜனதாதளம் இனி பிரச்சனை அடிப்படையில் கூட பாஜகவிற்கு ஆதரவளிக்காது என அக்கட்சி தலைவர் நவீன் பட்நாயக் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிஜு ஜனதாதளம் கட்சிக்கு மாநிலங்களவையில் தற்பொழுது 9 எம்பிக்கள் உள்ளனர். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஒடிசாவில் உள்ள 21 மக்களவைத் தொகுதிகளில் 20 இடங்களை பாஜக கைப்பற்றியது. 25 ஆண்டுகளாக மாநிலத்தில் ஆட்சி செய்து வந்த பிஜு ஜனதாதளம் கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லாவிட்டாலும் அனைத்து விவகாரங்களிலும் பாஜகவிற்கு நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதாதளம் ஆதரவு கொடுத்து வந்தது. இந்த சூழலில் பிஜு ஜனதாதளம் கட்சியின் மாநிலங்களவை எம்பிக்களுடன் நவீன் பட்நாயக் ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது இனி பாஜகவிற்கு ஆதரவு இல்லை என நவீன் பட்நாயக் அறிவித்துள்ளார். இது குறித்து பேசிய நவீன் பட்நாயக், இனிமேல் பிரச்சனை அடிப்படையில் கூட பாஜகவிற்கு ஆதரவில்லை. பிஜு ஜனதாதளம் எம்பிக்கள் மாநிலங்களவையில் வலுவான மற்றும் ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும். ஒடிசா மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்ப வேண்டும். ஒடிசாவிற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கவும் வலியுறுத்த வேண்டும் என்று பேசியுள்ளார். பாஜக அரசு கொண்டு வரும் சட்டங்களுக்கு மாநிலங்களவையில் பெரும்பான்மை ஆதரவு தேவைப்படும் பொழுது இக்கட்சியின் 9 எம்பிக்கள் ஆதரவு கொடுத்து வந்த நிலையில் தற்பொழுது பிஜு ஜனதாதளம் கட்சியின் இந்த முடிவால் மத்திய பாஜக அரசிற்கு புதிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.